அம்மா ஊர்லேருந்து நண்டு, மீன், இறால் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்பயுமே வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அம்மா க்ளீன் பண்ணாமல் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா க்ளீன் பண்ணி அதோட வேஸ்ட்டெல்லாம் வந்து நான் ஊற வச்சு செடிகளுக்கு போட்டுருவேன், அதுக்காக தான். அதே மாதிரி இறாலெல்லாம் வந்து இங்கே கிடைக்காது. நம்ம ஊரில் வந்து நண்டு, மீன், இறாலெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. மீன் வேணால் கிடைக்கும். இப்போ தான் ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம இருக்கிறது வில்லேஜ் அப்படிங்கிறனால புள்ள கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுவும் மார்க்கெட்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுவாங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக. ஆனால் அது ஃபுல்லாக புள்ள கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு புள்ளையவே க்ளீன் பண்ண வச்சுருவாங்க. மாமியாராக இருந்தால் கூட மிரட்டிடலாம், ஆனால் அம்மாவை மிரட்டவே முடியாது. நம்மளை ஒரே அடி அடி சாத்திடுவாங்க. அதனால் ஃபுல்லாத்தையுமே நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு பழகிட்டேன். ஆனாலும் அம்மா கேட்டாங்க, எப்படி இந்த மாதிரி பொறுமையெல்லாம் வேலை செய்கிற அப்படின்னு. அது பழகிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மீன் எல்லாத்தையும் கழுவி அதோட தண்ணி இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் வந்து எப்பயுமே செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அது வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறனால அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இந்த மாதிரி எல்லா தண்ணியுமே வந்து நான் செடிகளுக்கு தான் ஊற்றுவேன். இதுக்கு முன்னாடி வந்து மீன் அமிலம் நம்ம போட்டு வச்சுருந்தது நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் சொல்லுவாங்க. நல்லா ரெண்டு மாதம் மூணு மாதம் விட்டு வச்சுட்டேன். நல்லா அது வந்து நொதிச்சு போயிடும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே பக்கெட்டில் மாற்றி அதில் கொஞ்சம் தண்ணி விட்டாச்சு. நல்லா ஃபுல்லாக தண்ணி விட்டாச்சு பக்கெட்டில். நான் ஃபில்ட்ரு பண்ணலை, காஃபி காத்துற மாதிரி நல்லா ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி செடிகளுக்கெலாம் அள்ளி அள்ளி ஊற்றியாச்சு. ஸ்ப்ரே பாட்டில் வந்து நம்மளுக்கு செட்டே ஆகிறதில்ல. ஏன்னா அந்தளவுக்கு பெரிய ஸ்ப்ரே வந்து நம்ம வீட்டில் வாங்கி கொடுக்க சொன்னாலும் வீட்டில் முறைச்சி பார்க்குறாங்க. அதனால் சரி நம்மளுக்கு வல்லவனுக்கு புல்லே ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கப்புகள் எடுத்து அப்பப்போ வாசம் தெளிக்கிற மாதிரி அப்படியே தெளித்து விட்டுருவேன். இது மட்டும் இல்லை, காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் என்னென்ன வேஸ்ட்டு மக்கிற பொருளாக இருந்தாலும் ஏதாவது பக்கெட்டுக்குள்ளேயோ ட்ரம்முக்குள்ளேயோ போட்டு மூடி வச்சுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது எருவாக உரமாக மாறிடும். அதை வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நண்டு, மீன், இறாலோட வேஸ்ட்டெல்லாம் எடுத்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சாச்சு. இதுக்கு முன்னாடி மீன் அமிலம் இருந்த டப்பாக்குள்ளே எடுத்து போட்டு வச்சுட்டு அப்புறம் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வேஸ்ட்டெல்லாம். அப்புறம் ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து இதில் போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்போ திறந்து ஊற்றுவோமோ தெரியல. டைம் இருக்கும்போது எப்படியும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல வந்து இதை இருத்து ஊற்றிடுவேன். இந்த டைம் நண்டு இறாலோட வேஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கேன், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பா. எப்பயுமே கரெக்டான மெஷர்மெண்ட்லாம் போடுறது இல்லைங்க. கை வாக்கில் என்ன பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிடுறது. ஒன்றரை கிலோ அளவுக்கு வேஸ்ட் இருக்கிறதுக்கு ஒரு கிலோ நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூடியை போட்டு டைட்டாக மூடி வச்சாச்சு. இனி நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இவ்வளோ அளவு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நொதிச்சு செஞ்சு அது அப்படியே தூள் தூளாக மாறிடும். அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம தெளித்து விட்டுக்கலாம்.